ஐந்து நேர தொழுகைகளையும் நம்ம சரிவர கடைபிடித்து தொழுகக்கூடியவர்களாக இருந்தால் கூட நடுத்தொழுகை மீது இன்னும் கொஞ்சம் அதிக கவனம் செலுத்தி தவறாமல் தொழுகக்கூடியவர்களாகவும் நம்ம இருக்கணும். அல் குர்ஆனில் 2வது அத்தியாயம் 238வது வசனத்தில் அல்லாஹு தாலா என்ன சொல்லியிருக்கானா, ஐந்து நேர தொழுகைகளை குறிப்பாக நடுத்தொழுகையை நிரந்தரமாக பேணி தொழுது கொள்ளுங்கள், அல்லாஹுக்கு பணிந்தவர்களாக தொழுகையில் நின்று கொள்ளுங்கள் அப்படின்னு நடுத்தொழுகையோட சிறப்பை பற்றி அல்லாஹ் நம்மளுக்கு தெரிவிக்கிறான். நடுத்தொழுகைனா அசர் தொழுகை அப்படிங்கிறது தான் அநேக மார்க்க அறிஞர்களோட கூற்றாக இருக்குது. ஏன்னா ஃபஜ்ரும் லுஹரும் வந்து பகல் தொழுகை, மஹ்ரிபும் இஷாவும் இரவு தொழுகை அப்படின்னு பார்க்கும்போது அசர் தொழுகை தான் நடுத்தொழுகையாக இருக்கணும். நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து மீனோட வயிற்றுல இருக்கும்போது 4 இருள்களை பார்த்து மிகவும் திகைத்தவர்களாக இருந்தாங்க. அது என்னென்ன இருள்னா, இரவின் இருள், மேகங்களின் இருள், கடலின் இருள், மீனின் வயிற்றின் இருள். இந்த மாதிரியான 4 இருள்களில் அவர் சூழப்பட்டிருக்கும்போது அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினஸ் ஸாலிமீன், இறைவா உன்னை தவிர வணக்கத்திற்குரியவன் யாரும் இல்லை, நீ தூய்மையானவன், நான் அநீதம் செய்தோரில் இருக்கிறேன் அப்படின்னு பிரார்த்தனை செஞ்சாங்க. இந்த பிரார்த்தனை அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிச்சு போன காரணத்தினால தான் அவங்க வந்து மீனோட வயிற்றிலிருந்து விடுதலை ஆனாங்க. அவங்க விடுதலை பெற்ற நேரம் என்னன்னா அழகிய மாலை பொழுது, அதாவது அசர் நேரம். அவங்க வந்து அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துகிற வகையில் 4 ரக்காத்துக்கள் தொழுதுருக்காங்க. அந்த 4 ரக்காத்துக்கள் தான் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்துக்களான நம்ம மீது அல்லாஹு தாலா கடமையாக்கியிருக்கான். எந்த ஒரு அடியான் அசருடைய 4 ரக்காத்துக்களை தொடர்ந்து தொழுது வராங்களோ அவங்களுக்கு வந்து அறியாமை என்ற இருள், குஃப்ரின் இருள், கபரின் இருள், மறுமை நாளின் இருள், இந்த 4 இருளிலிருந்தும் அல்லாஹ் வெளிச்சம் தருவான். இந்த நோக்கத்துக்காகத்தான் அல்லாஹு தாலா இந்த 4 ரக்காத்துக்களை அசர் தொழுகையில் நம்மளுக்கு கடமையாக்கியிருக்கான். இன்ஷா அல்லாஹ் ஐவேளை தொழுகையையும் குறிப்பாக நடுத்தொழுகையான அசர் தொழுகையையும் பேணுதலாக தொழுது வரும் பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.